This video sponsor by Buymote Shopping. இந்த BuyMote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
தமிழர் வேளாண்மை வரப்பெடுத்து மழை நீரை நிறுத்தி புழுதியில் விதைச்சி பூங்கார் நெல் விதைச்சிருக்கோம். புழுதியில் வச்சு மழை நீர்லேயே விளைஞ்சி வர்றது. நம்ம இது புஞ்சை நிலம், நமக்கு தண்ணி பாசனம் எதுவும் கிடையாது. இப்போ வந்து இது பூங்கார் நெல். இது என்ன ஆகிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் இந்த நொண்டி புல் வந்து அதிகமாக வந்துருந்துச்சு. இந்த இந்த காற்றுல ஆடுதில் நாணல் மாதிரி இது பூரா நொண்டி புல். அது கூடால பச்சையாக தெரியுதுல, அதுதான் வந்து நெல். இந்த வயல் வந்து களையே எடுக்கலை, சுத்தமாக களையே எடுக்கலை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி நாலு நாள் கிட்ட ஆகுது இது முளைச்சி. இது இந்த வருஷம் இது நான் எப் முந்தைய பதிவுகளை சொல்லியிருந்தேன், ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் களை மண்டிருச்சு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாலும் தெரியும், காற்றுக்கு ஆடுது. எண்பது தொண்ணூறு சதவீதம் களை தான் இருக்குது. நெல் நெல்லே தெரியல, பத்து சதவீதம் தான் நெல் தெரியுதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ என்ன ஆகிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு மூணு நாளாக இப்போ வெயில், நேற்று முன்தினம் நேற்று இந்த இன்றைக்கெல்லாம் வெயில் அடிக்குது. இந்த இது வந்து கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நொண்டி புல்லோட இது வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளேருந்து நெல் வந்து வருது. நெல் பயிர் வந்து இதுக்கு ஊடால பச்சை பச்சையாக அதோட இலைய வந்து தூக்கிக்கிட்டு வருது. அப்படியே அங்கங்கே தூக்கிட்டு வருது. இன்றைக்கி நான் கவனித்தேன் ஒரு இடத்துல அந்த களை, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நொண்டி புல்லோட விதை, இது பார்த்திங்கன்னா நெல்லோட விதை. அது பொதி தள்ளுது. எதுக்கு மேலே? அந்த களைக்கு மேலே கொண்டு வந்து பொதியை தள்ளுது. இலை இருந்தா இருக்குது, களைக்கு மேலே தள்ளுது. அதே மாதிரி இந்த அங்கே ஒரு இடத்துல, இந்த ஒரு இடத்துல, இந்த ஒரு இடத்துல விட்டுருக்கு பாருங்கள், இந்த இடத்துல விட்டுருக்கு. இந்த மாதிரி இங்கே இங்கே ஒரு இடத்துல, இந்த ஒரு இடத்துல விட்டுருக்கு பாருங்க. களைக்கு மேலே கொண்டு வந்து அதோட பொதியை வந்து தள்ளுது, நெல் பொதியை வந்து தள்ளுது, பறிய ஆரம்பிக்குது. அங்கே இந்த அங்கே ஒரு இடத்துலையுமே பார்க்கலாம். காமிக்கிறேன் பாருங்க. இதை இதை சுற்றி இருக்கிறது களை, இதை சுற்றி இது வந்து நெல். கொஞ்சம் ஆ இங்கே இதை சுற்றி இருக்கிறது களை, உள்ளுக்குள்ளே பச்சை பச்சை அங்கங்கே தெரிகிறது வந்து நெல். அதோட கதிரை வந்து விட்டுருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அதோட பொதியை வந்து மேலே விட்டுருக்கு, நான் இதுக்கு மேலே களை செடிக்கு மேலே. இதே மாதிரி அங்கங்கே பார்த்திங்கன்னா இங்கே எனக்குள்ள ஒரு இடத்துல பார்த்தேன். ம் இந்த இடத்துலையும் விட்டுருக்கு. இந்த மாதிரி அங்கங்கே விட்டுருக்கு. இது மாதிரி இது இது ஒரு இது ஒரு பூங்கார் வயல். இதுவும் ஒரு பூங்கார் வயல் தான். இது கொஞ்சம் மேட்டு பக்கம், அதனால் வந்து களை அதிகம் இருக்குது. இந்த மஞ்சள் இங்கே இதெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சக்கோரை கிளை நிறையா வந்திருக்கு. மழை இல்லை, கொஞ்சம் நாளாச்சு மழை பெஞ்சு. அந்த புயல் சமயத்தில் லேசாக இங்கே தூறல் தான் விழுந்துட்டு இருந்துச்சு. இப்போ எங்கிட்டலாம் பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி இல்லை, ரொம்ப குறைவான வளர்ச்சி தான். மேட்டு பக்கம் கொஞ்சம் பழுத்திருக்கு. இது ஃபுல்லாக கல்யாணம் ஒரு சில களையும் பழுக்குது, நெல்லும் லேசாக பழுக்க ஆரம்பிக்குது. பின்பக்கம் தண்ணி இருக்குது, அதனால் கொஞ்சம் பசுமையாக இருக்குது. மேட்டு பக்கங்களில் அவ்வளோவா இல்லை. இதான் நெல்லோட நிலவரம், பூங்கார் நெல்லோட நிலவரம்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.